அஸ்ஸலாமு அலைக்கும். எப்போதும் அவனுக்கு பேசுவது, வீடு கட்டுவது பற்றியே இருந்தது. குறி இல்லாமல், அதை வாங்கிய கடன் இல்லாமல், நீண்ட காலமாக நெருங்கிய உறவினரிடம் கெஞ்சி வாங்கிய 10,000ங்களும் கடனாக இருக்கும்போதே அவன் மனைவியின் சமையலறை புதுப்பிப்பு திட்டத்தை ஒப்புக்கொண்டான். வீட்டின் ஒவ்வொரு கட்டத்தின் புகைப்படங்களையும் காட்டி அவன் மகிழ்ச்சியடையும் போது பரிதாபம் தோன்றுவது உண்டு. நாட்டுக்குப் போகிறேன் என்று சொன்னபோது அவன் அன்பாகச் சொன்னது அவனுடைய வீட்டுக்கு வந்து பார்க்க வேண்டும் என்று. அவனுடைய மகிழ்ச்சியான வீட்டை பார்க்க நானும் என் குடும்பமும் புறப்பட்டோ. அவனுடைய கிராமத்தில் சிறிய வீடுகள் இல்லை என்றே சொல்லலாம். செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களுக்குள் பண மாளிகைகள். எல்லாம் புலம்பெயர்ந்தவர்களின் வீடுகள். வியாபாரியின் வீட்டின் அழகை மிஞ்ச கூலித் தொழிலாளியும் முயற்சி செய்யும் வீண் முயற்சிகள். அசீஸின் வீடும் மோசமாக இல்லை. 4 பேர் வசிக்கும் வீட்டில் 3 கழிவறைகள், பெரிய கார் பந்தல், இன்னோவா நிறுத்துவதற்கு வசதியாக இன்டர்லாக் முற்றமும் இருந்தது. நாங்கள் எங்கள் காரை முற்றத்தில் நிறுத்தினோம். வீட்டில் எந்த அசைவும் இல்லை. காரின் சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டு சுவருக்கு அப்பால் ஒரு தலை எட்டிப் பார்ப்பதைக் கண்டேன். நான் காலிங் பெல்லை அழுத்தினேன். உள்ளே எங்கோ கிளி கீச்சிடும் சத்தம் கேட்டது. நான் முன்பந்தலுக்கு பார்த்தேன். முழுவதும் கட்டைகள் அடுக்கப்பட்ட பந்தலில் இங்குமங்கும் காலியான சிமெண்டு பைகள். சுற்றிலும் தோரணம் போல அயலில் உலர்ந்த மற்றும் ஈரமான துணிகள் தொங்கிக் கொண்டிருந்தன. யார்? உள்ளிருந்து ஒரு பெண் குரல் வந்தது. என்னை பார்த்ததும் அசீஸ் சொன்ன உருவம் மனதில் வந்ததால் பூட்டிய கிரில்ஸைத் திறக்க சாவியைத் தேடுவதில் ஒரு பரபரப்பு இருந்தது. ஆயிஷா, சாவி எங்கே போச்சு? அவள் நீண்டு கத்திக் கொண்டிருந்தாள். நான் நினைத்தேன், வீட்டில் உள்ள முதியவர் யாராவது ஆயிஷா என்று. உடை இல்லாமல் அவள் ஓடி வந்தபோதுதான் புரிந்தது, 4 வயது குழந்தையிடம் சாவி கேட்கிறாள் என்று. எங்களை பார்த்து உள்ளே இழுத்துக்கொண்ட குழந்தை அவளுடைய மொழியில் ஏதோ பேசிக் கொண்டிருந்தது. எவ்வளவு நேரம் அங்கு நின்றோம் என்று தெரியவில்லை. எங்கிருந்தோ சாவியை கண்டுபிடித்து அவள் கிரில்ஸை திறந்தாள். நேராக ஓடியது வாசலில் உள்ள நீளமான நாற்காலிக்கு. அதில் குவித்து வைக்கப்பட்டிருந்த அலக்கிய துணிகள். ஒரே கட்டாக அவற்றை அள்ளி மார்போடு அணைத்து உள்ளே ஓடினாள். திரும்பி வந்தபோது நாற்காலியில் மிச்சமிருந்த ஒரு 2 உள்ளாடைகளை வெட்கத்துடன் எடுத்து துணியால் மறைத்து உள்ளே சென்றபோது யாரையோ திட்டிக் கொண்டிருந்தாள். நாங்கள் எதுவும் கேட்காமலேயே இந்த ஒழுங்கின்மைக்கு காரணங்களை அவள் விளக்கிக் கொண்டிருந்தாள். அவளுடைய பரபரப்பைக் கண்டு என் மனைவி சொன்னாள், எதுக்கு இப்படி பதறீங்க? எல்லா இடத்திலும் இப்படித்தான். பரந்த டைனிங் ஹாலில் விலை உயர்ந்த மேசை. ஆனால் நாற்காலிகள் மேசையின் மேல் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தன.
தரையை துடைப்பதற்காக எடுத்து வைத்ததாகவும் பிறகு கீழே வைக்க நேரம் கிடைக்கவில்லை என்றும் அவள் சாக்கு சொன்னாள். மார்பிளும் கிரானைட்டும் தேவையான இடங்களில் பதிக்கப்பட்ட பெரிய வீட்டில் சிலந்திகளுக்கு சுகவாசம். மரத்தால் செய்யப்பட்ட படிக்கட்டுகளில் துடைத்தால் போகாத அளவு தூசி இருந்தது. அலுவலக அறையில் மனித நடமாட்டம் இருந்து மாதங்கள் ஆகியிருக்கும் என்று தோன்றியது. எல்லா அறைகளிலும் ஷோகேஸ் இருந்தது. அதிலுள்ள ஷோ படுக்கையறையில் உள்ள ஹேங்கரில் சந்தைக்குப் போகும் பேருந்து போல. சமையலறை மட்டும் அழகாக இருந்தது. ஏனெனில் சமையல் வாசலில் வெறும் ஒரு குழந்தையும் 8ஆம் வகுப்பு படிக்கும் மகனும் மட்டுமே உள்ள வீட்டில் நடந்தால் தீராத அளவு இடமிருந்தும் சமையலறையை கூடுக்கு மாற்றுவதற்கு வீட்டுக்காரி அவசரப்படுகிறாள். ஒரு வேலைக்காரியை வைக்கும் அளவுக்கு ஆசீசுக்கு பொருளாதார வசதி இல்லை என்பது எனக்குத் தெரியும். ஆனால் பக்கத்து வீடு போலவோ அதைவிட மேலாகவோ தன் வீடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படும் அவள் அதை சுத்தமாக வைத்திருக்கும் புத்திசாலித்தனத்தையாவது காட்ட வேண்டாமா? ஆனால் குறை சொல்லவில்லை. உணவு தயாரிப்பதில் அவள் கை தேர்ந்தவள். சுவையான கோழிக்கறி, நெய்பத்திரி, உள்ளிவடை, ஆம்லெட் ஆகியவற்றை மேசையில் அடுக்கி வைத்து திருப்தி இல்லாமல் கடலை பழமும் கொண்டு வந்து வைத்து சாப்பிடச் சொல்லும்போது முன்கூட்டியே சொல்லாததற்கு வருத்தமும் சொன்னாள். பிரிட்ஜில் இடமில்லாமல் பழங்களும் காய்கறிகளும் நிரம்பியிருந்தன என்று மனைவி சொன்னபோது ஒரு கிலோவுக்கு 6 திர்ஹம் என்று சொல்லி பழம் சாப்பிடாமல் எல்லோரும் மினரல் வாட்டர் குடிக்கும்போது பள்ளிவாசல் கூலரில் இருந்து எடுத்த தண்ணீரை குடிக்கும் அசீஸை நினைத்துப் போனேன். சாப்பிடாமல் தூங்காமல் சம்பாதித்ததை முழுவதும் வீடு கட்டுவதற்கு ஒதுக்குபவர்கள் ஒரு விஷயத்தை மறந்து விடுகிறார்கள். அழகான வீட்டில் ஒழுங்கற்ற வீட்டுக்காரி இருந்தால் இதுதான் நிலைமை.